கிரக சேர்க்கைகள் பற்றி பார்க்க இருக்கின்றோம். கடந்த பதிவுகளில் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அதனுடைய தொடர்ச்சி இது. சூரியன் பிளஸ் சனி பிளஸ் சந்திரன் இந்த அமைப்பு இருக்குமேயானால், ஒரு ஜாதகத்தில் சூரியன் பிளஸ் சனி பிளஸ் சந்திரன் இந்த அமைப்பு இருக்குமானால் அரசு சார்பில் பாராட்டு கிடைக்கும், அங்கீகாரம் கிடைக்கும், குறைந்த பயணங்களை மேற்கொள்வார் என்று சொல்லலாம். சூரியன் பிளஸ் சனி பிளஸ் செவ்வாய் இந்த அமைப்பு இருக்குமாக இருந்தால் தொழில்நுட்பத்துறை, அரசாங்கம், போலீஸ், இராணுவ அதிகாரிகளின் ஒத்துழைப்புடன் 29 வயது, 30 வயது, 37 வயது மற்றும் 47 வயதில் மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களால் தொழிலில் சிரமம் ஏற்படும். சுய தொழில் கடினம், ஆனால் வேலைவாய்ப்பு சார்ந்த வாழ்க்கை நல்லது. கூட்டு தொழில் செய்யலாம். இந்த மூன்று கிரகங்கள், அதாவது சூரியன், சனி, செவ்வாய், இந்த மூன்று கிரகங்கள் ஒரே ராசியிலோ அல்லது 5ஆம் 9ஆம் இடத்திலோ இருந்தால் தொழில் வாழ்க்கையில் பெரிய குழப்பங்கள் இருக்கும். நிர்வாக அதிகாரம் அல்லது பிரிவு தலைவராக இருப்பதற்கான சக்தி ஒருவருக்கு இருந்தாலும் விரோதமான பார்வை காரணமாக பெரிய சாதனை எதுவும் செய்ய முடியாது. காரணம், அவன் தனது ஆற்றல் மற்றும் அகங்காரத்தை வெளிப்படுத்த முற்படுவதால் அவன் தனது ஆற்றல் மற்றும் அகங்காரத்தை வெளிப்படுத்த முற்படும் போது பிரச்சனைகளும் பகைவர்களும் உருவாகின்றன. அப்போ இந்த மூன்று கிரக சேர்க்கைகள் சூரியன், சனி, செவ்வாய், சூரியன் பிளஸ் சனி பிளஸ் செவ்வாய், இந்த மூன்று கிரக சேர்க்கைகள் ஒரே ராசியில் இருக்குமானால் அல்லது திரிகோண தொடர்பு 5 9ஆம் தொடர்பாக இருந்தால் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும். சூரியன் பிளஸ் சனி பிளஸ் புதன் சாதாரண அரசு வேலை கிடைக்கும். சூரியன் பிளஸ் சனி பிளஸ் குரு இந்த அமைப்பு ஒருவரது ஜாதகத்தில் இருக்குமேயானால் மிகவும் நல்ல பதவி, ஒரு நிறுவனத்தின் தலைமை, வழிகாட்டி, முதல்வர் அல்லது பிரிவு மேலாளர் போன்ற பொறுப்பு கிடைக்கும். சூரியன் பிளஸ் சனி பிளஸ் சுக்கிரன் இந்த அமைப்பு இருக்குமானால் அரசு அல்லது நிதி நிறுவனங்களின் ஆதரவு, வாழ்க்கையில் கணிசமான ஆடம்பரம் போன்றவை இருக்கும். ஒன்று அரசு அல்லது நிதி நிறுவனங்களின் ஆதரவு இருக்கும். அடுத்தது வாழ்க்கையில் கணிசமான ஆடம்பர தன்மை இருக்கும். இந்த அமைப்பை பாருங்கள். சனி ப்ளஸ் சுக்கிரன் ப்ளஸ் சந்திரன் ப்ளஸ் ராகு சேர்க்கை இருக்கிறது. மோசடி வழியாக, அதாவது மோசடி செய்து அதன் மூலம் செல்வத்தை சேர்த்தல் மற்றும் எதிர்பாலினத்தவருடன் தொடர்பு கொள்ளுதல் அல்லது அவர்களோடு ஓட்டம் எடுக்கிறது. ஓட்டம் எதிர்பாலினத்தவருடன் ஏதோ ஒரு வகையில் அட்ராக்ஷன் ஏற்பட்டு அது காதலாக இருக்கலாம், அவர் என ஓட்டம் எடுக்கிறது, என ஓடி போகிறது. இந்த மாதிரியான சம்பவங்கள் எப்படி நிகழும் என்றால் சனி ப்ளஸ் சுக்கிரன் ப்ளஸ் சந்திரன் ப்ளஸ் ராகு சேர்க்கை இருக்குமானால் இந்த மாதிரி ஏற்படும். சனி ப்ளஸ் சுக்கிரன் ப்ளஸ் சூரியன் இந்த அமைப்பு இருக்குமானால் பட்டு, ஆடம்பர பொருட்கள் போன்றவற்றை சேர்ந்த தொழில் செய்யலாம். நிதி தொடர்பான ஒப்பந்தங்கள், அரசாங்க துறைகளில் வேலை போன்றவை கிடைக்கும். சனி ப்ளஸ் சுக்கிரன் ப்ளஸ் சந்திரன் நிதி பரிவர்த்தனைகள், ஆடம்பர பொருட்களை விற்பனை செய்தல் அல்லது வாங்குதல், சிறிய பயணங்கள், வேலை மாற்றங்கள். சனி ப்ளஸ் சுக்கிரன் ப்ளஸ் செவ்வாய் அழகு சாதன பொருட்கள் தொடர்பான வேலைகள், பொறியியல் அல்லது தொழில்நுட்ப துறைகள் வழியாக வேலை, நிதி நிறுவனங்களில் பாதுகாப்பு அதிகாரி போன்ற பணிகள். சனி வேலைக்காரன், அதாவது சனி வேலை, சுக்கிரன் ஆடம்பரம், செவ்வாய் சக்தி. அப்போ இந்த மாதிரி சனி ப்ளஸ் சுக்கிரன் ப்ளஸ் செவ்வாய் இந்த சேர்க்கை ஒருவரது ஜாதகத்தில் இருக்குமானால் அழகு சாதன பொருட்கள் தொடர்பான வேலைகள் கிடைக்கும் அல்லது எடுத்துக்கொள்ளலாம். அல்லது பொறியியல் அல்லது தொழில்நுட்ப துறைகள் வழியாக வேலை, நிதி நிறுவனங்களில் பாதுகாப்பு அதிகாரி போன்ற பணிகள். சனி வேலை குறிப்பவர், சுக்கிரன் ஆடம்பரம், செவ்வாய் சக்தி. அப்போ இந்த மாதிரியான அமைப்பு இருக்கும்போது இந்த மாதிரி பலன்கள் இருக்கும். சனி ப்ளஸ் சுக்கிரன் ப்ளஸ் புதன் வணிக நிறுவனங்கள், நிதி பரிவர்த்தனைகள், நல்ல வியாபாரம், இசையில் திறமை போன்றவை சொல்லலாம். சனி ப்ளஸ் சுக்கிரன் ப்ளஸ் குரு தனிப்பட்ட உதவியாளர் வேலை, நிதித்துறையில் மேலாண்மை, அதாவது அரசு மற்றும் தனியார் துறைகளில் மேலாண்மையாக இருத்தல். சனி ப்ளஸ் சுக்கிரன் ப்ளஸ் ராகு மறைந்த செல்வம் பற்றிய அறிவு, இன்டீரியர் டெக்கரேட்டர், மாயாஜால கலைஞர், இசைக்கலைஞர், இரவு வேளையில் வேலை செய்து பலன் பெறுதல், மறைந்த பொருட்கள் செல்வங்கள் வழியாக நன்மை. சனி ப்ளஸ் சுக்கிரன் ப்ளஸ் கேது ரகசிய அறிவு மூலம் வருமானம், மதிப்புள்ள நூல்கள், அதிக உழைப்பு, குறைந்த பலன், சிக்கனம் அவசியம் வீணடிக்கக்கூடாது. அதாவது தேவை சிக்கனத்தோடு இருத்தல், தேவையில்லாத செலவுகளை குறைத்தல், விடுதலை அதாவது மோட்ச அறிவு இருத்தல், ஆன்மீக அறிவு இருத்தல், அம்மன் வழிபாடு போன்றவற்றை சொல்லலாம். சனி ப்ளஸ் ராகு ப்ளஸ் சூரியன். கட்டிடக்கலைஞர், போலீஸ், தூதர், அரசு தூதர், வானூர்தி துறையில் வேலை. சனி ப்ளஸ் ராகு ப்ளஸ் சந்திரன். வெளிநாட்டு வாழ்க்கை, காற்று அல்லது நீர்வழி பயணங்கள். சில நேரங்களில் இந்த யோகம் அதிக வறுமையையும் கொடுக்கும். அதன் காரணமாக நஷ்டத்தை உண்டாக்கும். அலைந்து திரிபவராக இருப்பார். அடுத்து பார்த்திங்கன்னா சனி ப்ளஸ் ராகு ப்ளஸ் செவ்வாய். தொழில்நுட்பத்துறை, இயந்திரங்கள், சக்கரம், தொழிற்சாலைத்துறை. சனி ப்ளஸ் ராகு ப்ளஸ் புதன். வாக்காற்றல், அதாவது பேச்சு இல்லையா, வாக்காற்றல் மூலமாக நன்மை, வெளிப்புற வணிகங்களில் நல்ல பலன். சூரியன் ப்ளஸ் சனி ப்ளஸ் கேது. அரசவையிலோ அரசாங்க அலுவலகத்திலோ தூதராக இருத்தல். சூரியன் ப்ளஸ் சனி ப்ளஸ் ராகு அல்லது கேது. எழுத்தாளர், அரசாங்கத்தில் அல்லது பெரிய நிறுவனத்தில் வேலை, ஆனால் வருமானம் சாதாரணம். ஏனெனில் ஜாதகர் வருகையிலே அதாவது சமூக வேலை சமூகம் அளிக்கிறதுல பார்த்திங்கன்னா ஒழுங்கற்றவராக இருப்பார், சோம்பேறியாக இருப்பார், சலிப்பு சுளிப்பு கொண்டவர். வேலையை இந்த மாதிரியெல்லாம் செய்யும்போது வேலையை இழக்காம அவருக்கு வாய்ப்பு இருக்குது. சந்திரன் ப்ளஸ் சனி ப்ளஸ் செவ்வாய். வழிப்பயணத்துடன் தொடர்புடைய தொழில், தொழில்நுட்ப துறைகளில் தொழில், ஆனால் அடிக்கடி தொழில் மாறும், அதாவது மாறிக்கொண்டிருக்கக்கூடிய தொழிலாக இருக்குது.